என்னுடைய வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்க. இதுவரைக்கும் யாரும் சொல்லாத வாழ்வியல் விஷயங்களை வேதத்திலிருந்து விளக்கி இருக்கேன்.
ஒன்றுமில்லாமல் வந்தவர்கள், எதுவுமே கிடையாது அவளுக்கு. ஆனால் கானான் தேசத்தில் கொண்டு வந்து அவர்கள் எப்படி ஆசீர்வதித்தார் பாருங்க. அவளுக்கு இல்லாத எல்லாவற்றையும் இருக்கிற போல் அழைத்து கொடுத்து நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அவளுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை, பெரிய ஒரு செழிப்பை கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. அவருக்கு சொந்தமே இல்லாத பூமியை அவருக்கு சொந்தமாக்கி கொடுத்தார். அவர்கள் கட்டாத அரணான பட்டணங்களை, எனக்கு இருக்க போல பெரிய பெரிய, ஒருவேளை பயங்கரமாக இந்த நாள் இருக்கிற போல, மாடர்னாக இருக்கிற நியூயார்க் போல, லண்டன் போல, நமக்கு இருக்கிற பாம்பே போல, சென்னை போல, அப்படிப்பட்ட ஒரு அரணான பட்டணங்கள் அதை கட்டிக்கொள்ள கிருபை செய்தார். மூன்றாவதாக இவர்கள் வெட்டாத செழிப்பான துறவுகளை, அது மட்டுமல்ல ஒலிவ தோப்புகளை, கனி கொடுக்கும் விருட்சங்களையும் சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை செய்தார்.
இவர் பெயர் சேனாதிபதி. இவர் என்ன சொல்றாரு? இஸ்ரேல் மக்களை கானான் தேசத்தில் கொண்டு போய் சேர்த்து அவர்களுக்கு அவர்கள் வெட்டாத துறவையும், அதாவது கிணறையும், நடாத திராட்சை தோட்டத்தையும் கொடுத்தாரு. அவர்கள் கையினால் கட்டப்படாத வீட்டை அவருக்கு கொடுத்தாரு அப்படின்னு நம்முடைய சேனாதிபதி அவர் சொல்றார். இந்த மாதிரி அந்த காலத்தில் நடந்த இஸ்ரேல் மக்கள் கானான் தேசத்துக்கு போய் சேர்ந்த நிகழ்ச்சிகளாகவே சொல்றார். நம்முடைய வாழ்க்கை நிஜத்தோட இந்த நிகழ்ச்சிகளை ஒப்பிட்டு சொல்றது கிடையாது. அதனால இதுவரைக்கும் இவருடைய வேத விளக்கங்களால் பயனடைந்தவர் ஒருவரும் இல்லை. இதுவரைக்கும் நாம் கேட்ட வேத விளக்கங்கள் எல்லாம் இப்படிதான் இருக்குது. எல்லாரும் நான் தான் பெரிய பாஸ்டர், நான் தான் பெரிய பாஸ்டர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க பார்த்தீங்களா? நான் தான் வந்து மணிக்கணக்கில் பிரசங்கம் பண்ணுறேன், நான் தான் வந்து மணிகளை ஜெபம் பண்ணுறேன், நான் தான் பாஸ்டிங் பிரேயர் இருக்கிறேன், நான் தான் ஊர் ஊராக பறந்து ஏரோப்ளேனில் போயிட்டு பிரசங்கம் பண்ணிட்டு வரேன், இயேசு கிறிஸ்து பிறந்த இடத்துக்கே போயிட்டு நான் தான் இப்போ பார்த்துட்டு நேரடியாக இயேசு கிறிஸ்துவின் கல்லறை தான், இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த இடம் இதுதான், இஸ்ரேலில் போய் பார்த்துட்டு அங்கிருந்து message கொடுக்குறாங்க பாருங்க. அந்த மெசேஜாலே நமக்கு ஒரு பயனும் கிடையாது. இந்த சேனாதிபதி சொல்றாரு, பைபிள் இருக்கிற வசனத்தை சொல்றாரு, வெட்டப்படாத துறவை கொடுத்தாரு அவங்களுக்கு, இஸ்ரேல் மக்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை அவர்களுக்கு பரிசாக கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையோட இந்த வேத ரகசியங்களை, மறைபொருளை, அதில் உள்ள ஊமான ஊமையங்கள் சொல்லும் உண்மைகளை நம்முடைய வாழ்க்கை நிஜத்தோடு ஒப்பிட்டு சொல்வதில்லை இந்த சேனாதிபதி அவர்கள். இந்த நம்முடைய வாழ்க்கை தத்துவத்தையும் இவருக்கு தெரியாது. பைபிள் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் இருக்குதுன்றது இவருக்கு தெரியாது. அதனால இன்னைக்கு பைபிளை வச்சு, வேத வசனங்களை வச்சு நம்முடைய வாழ்க்கையை இவர் குழப்பிக் கொண்டிருக்கிறார், நம்முடைய வளர்ச்சியை தடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த வேத விளக்கத்திற்கு சரியான விளக்கத்தை கொடுக்காமல் இந்த சேனாதிபதிக்கு பைபிள் ரகசியமும் தெரியாது, மறைபொருளும் தெரியாது. அதனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கிறார், வீணடித்துக் கொண்டு நம்முடைய நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார், நம்முடைய சக்தியை விரயம் செய்து கொண்டிருக்கிறார்.
இந்த பைபிளானது நம்முடைய வாழ்க்கையை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்டது. நம்முடைய வாழ்க்கை தத்துவம் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குகிறதோ அந்த தத்துவத்தின் அடிப்படையில் தான் பைபிளானது எழுதப்பட்டுள்ளது. இது இந்த சேனாதிபதி அவர்களுக்கு தெரியாது. இந்த நம்முடைய வாழ்க்கை, நாம் வாழும் ஒரு வாழ்க்கையை உருப்படியாக வாழணுன்றதுக்காக தான் இந்த பைபிளில் எழுதி வச்சிருக்குது. அதை விளக்கி சொன்னவர் ஒருத்தம் இல்லை. அதனால இன்னைக்கு நாம இன்னைக்கு துறவு இல்லாத இருக்கிறோம், கிணறு இல்லாத இருக்கிறோம். ஏன்னா சொந்த வீடு இல்லை. காலகாலமா இவருடைய பிரசங்கத்தை கேட்டவங்களுக்கு இன்னைக்கு சொந்த வீடு இல்லை. எப்படி இப்போ சொந்த வீடு கொடுப்பாரு, கையினால் வெட்டப்படாத துறவு கொடுப்பாருன்னு துறவு இல்லாதவங்க, சொந்த வீடு இல்லாதவங்க, சொந்த நில தோட்டம் இல்லாதவங்களுக்கு என்ன எப்படி இருக்கும்? சொந்தமாக கிடைச்சிடுமா? நம்ம ஒன்றுமே செய்யாத, பிரயாசப்படாத, கஷ்டப்படாத இதெல்லாம் கிடைச்சிடுமா? இயேசு கிறிஸ்து நம்ம சர்ச்சுக்கு வந்துட்டா இதெல்லாம் கிடைச்சிடுமா? இவர் சேனாதிபதி அவருடைய பிரசங்கத்தை கேட்டு நமக்கு இதெல்லாம் கிடைச்சிடுமா? கிடைச்சிடும் நம்பினவங்க இன்னைக்கு ஏமாந்து போய் நிற்கிறாங்க. 50 60 வருடமா 100 வருடமா இன்னைக்கு பைபிள் இருந்து கொடுத்த விளக்கத்தை ஓடி ஓடி கேட்ட மக்கள் இன்னைக்கு ஏமாந்து போய் நிற்கிறார்கள். நண்பர்களே, இந்த வேத விளக்கு, இவர்கள் கொடுக்கும் வேத விளக்கங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒத்து வராதவை. பைபிள் ஓமான உவமைகளாக நம்முடைய வாழ்க்கையை விளக்கி இருக்கிறது. அந்த உண்மைகளை புரிந்து கொண்டவர் ஒருவரும் இல்லை. நம்முடைய ஒரு வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்பது இறை நோக்கம். அதற்காக உருவாக்கப்பட்டது பைபிள். அதற்காக இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்தார், மூன்றாம் நாள் மரித்தெழுந்தார், சிலுவைப்பாடுகளை பெற்றார். இந்த மாதிரி ஒரு காரணம் தெரியாது. இந்த பைபிள் நிகழ்ச்சிகளுக்கு காரணம் தெரியாது. இஸ்ரேல் மக்கள் ஏன் அங்கே எகிப்தில் போய் அடிமைத்தனமாக இருந்தாங்க, அதுக்கப்புறம் அவங்க ஏன் எப்படி யோர்தானை கடந்து வர்றாங்க, அதுக்கப்புறம் 40 வருடம் வனாந்திரத்தில் நடக்கிறாங்க, அதுக்கப்புறம் ரெண்டே பேர் தான் அந்த இதுக்கு போகிறாங்க. எதுக்கு? கானான் தேசத்துக்கு. இது மாதிரி இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏன் நடக்குது, இது எந்த காரணத்தை மையமாக வச்சு இதெல்லாம் நடக்குதுன்றது இவர் சேனாதிபதி அவர்களுக்கு தெரியாது. நண்பர்களே, நம்முடைய ஒரு வாழ்க்கையை இந்த பைபிளிலே மறைத்து வைத்திருக்கிறது. இந்த உலகத்திலே வாழும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் இந்த வேதத்திலே வசனங்களால் மறைத்து வைத்து எழுதப்பட்டிருக்கிறது. இதை உணர்ந்தவர், அணிந்தவர், அறிந்தவர் ஒருவரும் இல்லை. இது ரகசியம், மறைபொருள். இதை உணர்ந்தவர் யாருன்னா ஞானி தான் உணர்வாங்க. ஞானி யாரு? தன்னை உணர்ந்தவன் ஞானி, தன்னை சீர்படுத்தினவங்க ஞானி, தன்னை கட்டுப்படுத்தினவங்க ஞானி. மனமூனவ போக்கில் வாழ்ந்தவங்க ஞானி கிடையாது. உருப்படியா இந்த உலகத்தில் அடுத்தவருக்கு உதவியா இருந்தவன் ஞானி. ஞானி ஒரு காரியத்தை ஒழுங்கு கிரமமாக செய்கிறவர்கள் ஞானிகள். ஞானினா பெரிய யாரும் நினைச்சிடாதீங்க. இந்த பாயிண்ட் எல்லாம் உங்களுக்குள்ள இருந்தா நீங்களும் ஒரு ஞானியே. இந்த மாதிரி ஞானவான் இந்த பைபிள் ரகசியத்தை மறைந்து அறிந்து கொள்வார்கள் என்று பைபிள் சொல்கிறது. மூடி முத்திரை போடப்பட்டிருக்கிறது இந்த பைபிளிலே, பைபிள் ரகசியத்தையும் மறைபொருளையும். நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக செழிப்பாக தலைமுறையும் சந்ததியும் சரியாக வாழ வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது இந்த பைபிள். நம்முடைய ஆரோக்கியத்தை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்டது இந்த வேத வசனங்கள்.
கானான் தேசத்திலே போய் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை அவர்களுக்கு கொடுத்தார். பூமியை கொடுத்தார், விளைச்சலாய் பூமியை கொடுத்தார், செழிப்பான பழங்களை கொடுத்தார், ருசியுள்ள பழங்களை கொடுத்தார். இதெல்லாம் எங்க இருக்குது? இதெல்லாம் அந்த காலத்துல ஏதோ இது இஸ்ரேல் நாட்டை குறிச்சதுன்னா இந்த காலத்துல எதை குறிக்குது? இஸ்ரேல் தேசம் என்பது பாலும் தேனும் ஓடுகிற ஒரு தேசம் என்பது, இந்த தேசம் என்பது நம்முடைய தேகத்தை குறிக்கிறது. இஸ்ரேல் தேசம், இஸ்ரேல் நாடு என்றதுக்கு தேசம்னு சொல்லுவாங்க. இஸ்ரேல் தேசம் என்றது நம்முடைய தேகத்தை குறிக்கிறது, நம்முடைய சரீரத்தை குறிக்கிறது. இந்த இஸ்ரேல் தேசத்தில் உள்ள வளமான விஷயங்கள் தான் நம்முடைய சரீரத்திலே இருக்கிறது. வெட்டாத துறவுகள் எங்க இருக்குது? நம்முடைய சரீரத்தில் இருக்குது. திராட்சை குலைகள் எங்க இருக்குது? நம்முடைய சரீரத்தில் இருக்குது. இந்த மாதிரி பூமியுடைய அமைப்பு, ஒரு இடத்தினுடைய அமைப்பு நம்முடைய சரீரத்தின் அமைப்பாக இருக்கிறது. நண்பர்களே, இதை சற்று புரிந்து கொள்ளுங்கள், விளங்கிக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த தேசத்திலே உள்ள அமைப்பு தான் நம்முடைய தேகத்திலே இருக்கிறது. இந்த தேகத்தை எவ்வளவு முக்கியத்துவப்படுத்தப்படுகிறது இந்த பைபிளிலே நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நம்முடைய தேகத்திற்காக உருவாக்கப்பட்டது இந்த உலகம், இந்த தேசமானது. இந்த தேசத்தின் செயல்பாடுகளே நம்முடைய தேகத்தின் செயல்பாடுகள். இந்த இஸ்ரேல் நாட்டின் செயல்பாடுகளே நம்முடைய உடலின் செயல்பாடுகள் ரகசியமாக இருக்கிறது. வெட்டாத கிணறுகள் நம்முடைய சரீரத்திலே இருக்கிறது, கிணறுகள் நம்முடைய சரீரத்திலே இருக்குது. திராட்சை பழ குலைகள் நம்முடைய சரீரத்திலே இருக்கிறது. அப்புறம் பூமி நம்முடைய சரீரத்திலே இருக்கிறது. பூமி என்ன எது? பூமி என்ன எது? வயிறு, வயிற்றுப்பகுதி. இந்த வயிற்றுப்பகுதியிலே உருவாகின்ற ஒரு கருவை தான் இங்கே எடுத்து காட்டுகிறது இந்த வேதமானது. இந்த வயிற்றுப்பகுதியிலே, ஒரு பெண்ணின் வயிற்றுப்பகுதியிலே ஒரு கருவானது உருவாகி உருபெற்று, மனித உருவ பெற்று அது இந்த பூமியிலே வந்து பிறப்பதை குறிக்கிறது இந்த பைபிள் ரகசிய மறைபொருள். இதுதான் இங்கே நம்ம ஆராய வேண்டிய, அறிந்து கொள்ள வேண்டிய, புரிந்து கொள்ள வேண்டிய வேத விளக்கம். இதுதான். இந்த வேத விளக்கம் தான் பைபிளிலே மறைந்திருக்கிறது நண்பர்களே. நமக்கு தேவையானவையே இந்த வேதத்திலே மறைந்திருக்கிறது. நமக்கு தேவையானவையே இந்த பைபிளிலே எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையானவையே இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே நமக்கு தேவையானவையே இந்த பைபிளிலே மறைந்திருக்கிறது. நண்பர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள், உங்களை ஆராய்ந்து பாருங்கள், நிதானித்து பாருங்கள் உங்களை. கர்த்தர் எதற்காக இவ்வளவு பெரிய தேசத்தை உண்டாக்க வேண்டும், உலகத்தை உண்டாக்க வேண்டும், நம்முடைய உடலையும் எதற்காக உண்டாக்க வேண்டும், நம்முடைய தேகத்தையும் எப்படி எதற்காக உண்டாக்க வேண்டும், பசியை எதற்காக வைக்க வேண்டும், உணவை எதற்காக படைக்க வேண்டும், இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இந்த தேகமானது இந்த தேசத்தின் அமைப்போடு ஒத்து போகிறது. நண்பர்களே, பாலும் தேனும் ஓடுகிற தேசமானது, இஸ்ரேல் தேசமானது ஒரு பெண்ணின் உடலிலே ஓடுகின்ற பால் தண்ணீரை குடிக்கிறது.
ஒரு பெண்ணின் உடலிலும் பால் இருக்கிறது. ஒரு குழந்தைக்கு தேவையான ஒரு கர்ப்பமான பெண், பிள்ளை பெற்ற பெண் உடலிலே பால் சுரப்பது போல இந்த இஸ்ரேல் தேசமானது அன்று பாலும் தேனும் ஓடியது என்று பைபிளிலே எழுதப்பட்டிருக்கிறது. அன்றே வந்து மோசே பாலை ஒன்றும் பார்க்கலாங்க. எழுதியிருக்குது, பாலும் தேனும் ஓடுற தேசத்தில் ஒன்று எடுத்து போய் சேர்ப்பண்ணு. அங்கே ஒன்றும் பாலும் ஓடல, பால் என்ன ஆறா ஓடிச்சு, அப்புறம் தேன் ஆறா ஓடிச்சான். அதெல்லாம் கிடையாது. நம்முடைய ஒரு மனித பிறப்பிலே பெண்ணானவருக்கு எப்படி சரீரத்திலே ஒரு கர்ப்பமடைந்த பிள்ளையை பெற்றெடுத்த பெண்ணுக்கு சரீரத்திலே பால் என்பது ஆறாக ஓடுகிறது. இதைத்தான் சொல்லப்படுகிறது, குறிப்பால் உணர்த்தப்படுகிறது இந்த வேதத்திலே. இந்த தேசமானது, இஸ்ரேல் தேசமானது நம்முடைய சரீரத்தின் தேகத்தை குறிக்கிறது நண்பர்களே. ஒரு பெண்ணின் சரீர செயல்பாடுகளை குறிக்கிறது. ஒரு பெண்ணின் உறுப்புகளை இந்த பைபிளிலே இந்த இஸ்ரேல் தேசம் என்ற ஒரு விஷயத்திலே ஊமையங்களாக உதாரணங்களாக எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது, மறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. வெட்டாத கிணறுகள் நம்முடைய சரீரத்திலே இருக்கிறது, ஒரு பெண்ணின் உடலிலே இருக்கிறது, ஒரு ஆணின் உடலிலே இருக்கிறது. இதை மையமாக வைத்து எழுதப்பட்டதுதான் இந்த பைபிள். அதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கிறது. நம்முடைய வாழ்க்கை முக்கியத்துவம் படுத்துவது, நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குது பாருங்க இந்த பைபிள். நம்முடைய ஒரு வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குது பாருங்க இந்த பைபிள். அப்பொழுது இப்பொழுது நம்முடைய வாழ்க்கை முக்கியமா இந்த பைபிளை திரும்ப திரும்ப படித்துக் கொண்டு அங்கே ஒரு கட்டடத்தை கட்டிக்கொண்டு நானும் பாஸ்டர் என்று சொல்லிக்கொண்டு, வாங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை இங்கே வாங்க, உங்களை சத்தியம் செலவு பண்ணிட்டு இங்கே வாங்க, நான் உங்களுக்கு இந்த பைபிள் தெரிந்து தேவையானதை சொல்லாத தேவையில்லாததை மணிக்கணக்கில் சொல்கிறேன், அதை நீங்கள் கேட்டுட்டு போய் ஒரு உருப்படி இல்லாத வாழ்க்கை வாழுங்க அப்படின்னு சொல்லிங்கிறாரு அந்த பாஸ்டர். அவர் பின்னால் ஓடுறதுக்காக இவ்வளோ பெரிய பைபிள் எழுதி வச்சுக்குது. அவர் பின்னால் ஓடி நம்முடைய சரீரத்தில் சக்தியை இழுக்கிறதுக்கு எழுதி வச்சுக்குது. அவர் பின்னால் ஓடி வருஷம் ஃபுல்லா நாம பிறந்தது முதல்ல மரிக்க வரை ஓடி ஓடி கர்த்தர் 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 இயேசு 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 என்று போய் அந்த கட்டட சபையில கத்தி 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 நம்முடைய கண் பார்வையை இழுக்கிறதுக்காக இங்க பைபிளில் எழுதி வச்சிருக்குது. இந்த பைபிளானது வந்து ஊமான ஊமையங்களால் நிறைந்தது. ஒரு இலக்கணத்தோடு எழுதப்பட்டிருக்கிறது இந்த பைபிளானது. மனித வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிளானது. நம்முடைய தேகத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள். நம்முடைய எதிர்காலத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள். நம்முடைய சரீரத்தில் உள்ள சக்தியை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள் சத்தியம். நண்பர்களே, இன்னும் நாம இதெல்லாம் அலட்சியம் செய்யாத அக்கறையோடு இவற்றையெல்லாம் கையாண்டு நம்முடைய வாழ்க்கையை வளப்படுத்துவது எப்படி, நம்முடைய சந்ததியை சீரும் சிறப்புமாக கொண்டு செல்வது எப்படி என்பதை நாம் ஆராய்ந்து அறிய வேண்டும். அதற்குண்டான முயற்சியில் ஈடுபட வேண்டும் என்று பைபிள் விரும்புகிறது. இயேசு கிறிஸ்துவும் இதை தான் விரும்புகிறார். எனவே நண்பர்களே, இது போன்ற ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளுக்கு உங்களுடைய செவியை சாய்த்துக் கொள்ளுங்கள். இது போன்ற ஆக்கப்பூர்வமான பகுத்தறிவுள்ள விஷயங்களுக்கு உங்களுடைய செவியை திறந்து வையுங்கள் நண்பர்களே.
நீங்கள் உங்களுக்காக வாழுங்கள் என்கிறது பைபிள், நான் சொல்லவில்லை. நீங்கள் உங்களுக்காக உங்கள் சந்ததிக்காக சொத்து சேர்த்து வையுங்கள் என்று சொல்கிறது இந்த வேதமானது. நான் சொல்லவில்லை, நான் மட்டும் சொல்லவில்லை. இந்த வேதமும் வேத ரகசியங்களும் மறைவுகளும் உபமான உபயங்களும் இதை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறது நண்பர்களே. இப்போ நம்ம வாழ்ந்துன்னு இருக்கோம், வாழ்ந்து முடிக்க போகிறோம். 100 வருடமோ 50 வருடமோ 60 வருடமோ ஏதோ ஒரு டைம்ல முடிக்கிறோம். இந்த வருடத்திற்குள், இத்தனை வருடத்திற்குள் நாம் செய்த சாதனை என்ன? உருப்படியான வேலை ஏதாவது செய்திருக்கிறோமா? அடுத்தவர்களுக்கு உதவியாக இருந்திருக்கிறோமா என்று கணக்கு போட்டு பார்த்தா ஒன்றுமே இல்லை. இந்த கிறிஸ்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை வாரத்தில் ஒரு நாள், மாசத்துல 4 நாள் அங்கே போய் உட்காந்துட்டு சொந்தக்காரனை பார்க்கறது கிடையாது, அப்பா அம்மாவை பார்க்கறது கிடையாது, அப்பா அம்மாவுக்கு போய் உதவி செய்யறது கிடையாது, அவர்களுக்கு ஒரு வாய் சோறு போட்டது கிடையாது. யாரு? இந்த கிறிஸ்தவர்கள். அவங்க போயிட்டு அவங்கவுங்க சர்ச்சில் உட்காந்து தங்களுடைய நேரத்தை காலத்தை செலவு பண்ணிட்டு கஞ்சியா கூழா குடிச்சிட்டு படுத்து தூங்கிடுறாங்க. ஆனால் ஒரு கஷ்டம் வரும்போது கதறாங்க, ஆண்டவரே எங்களுக்கு கஷ்டம் வந்துச்சு, கஷ்டம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இஸ்ரேல் தேசமானது ஒரு பெண்ணின் தேகத்தை குறிக்கிறது, அந்த பெண்ணின் வயிற்றில் உள்ள கருவை குறிக்கிறது, ஒரு பெண்ணில் உள்ள உடலில் ஓடும் பாலையும் அந்த தேனையும் தண்ணீரையும் குடிக்கிறது இந்த பைபிள். அப்போ ஒரு பெண்ணினுடைய உடல் எவ்வளவு முக்கியம், அந்த பெண்ணின் உடலிலே உருவாகும் ஒரு கரு எவ்வளவு முக்கியம். கரு முக்கியமா இந்த கடவுள் முக்கியமா? கடவுள் எதை சொல்லுது? கரு முக்கியம். கரு உண்டாக்கி அந்த கருவை ஒரு பிள்ளையாக, ஒரு மனிதனாக, ஒரு உயிராக நீ பெற்றெடு என்று கட்டளையிடுகிறது கடவுள். ஆனால் நாம் இதையெல்லாம் செய்யாமல் கடவுளையே துடித்துக் கொண்டிருக்கிறோம். அது கர்த்தருக்கு பிடிக்காது. அவர் செய்த வேலையை, கொடுத்த கடமையை நாம் செவனே செய்ய வேண்டும். அதுவே இறை நோக்கம், இயேசுவின் நோக்கம், கர்த்தருடைய நோக்கம், பிதாவின் நோக்கம். இப்படியாக நாம் இவருடைய நோக்கத்தை நிறைவேற்றுவது நம்முடைய கடமையாக இருக்கிறது, நம்முடைய லட்சியமாக இருக்கிறது. நம்முடைய லட்சியம் என்றால் என்ன? நம்முடைய வாழ்க்கை தான் நம்முடைய லட்சியம். நம்முடைய வாழ்க்கை லட்சியத்தோடு வாழ வேண்டும் என்று வேத ரகசியம் கூறுகிறது. லட்சியம் இல்லாத வாழ்க்கை, ஒரு கோல் இல்லாத வாழ்க்கை. இந்த இடத்துல அடிச்சா தான் பந்து கோல்ல போய் விழும். ஃபுட்பால் நீ எந்த கண்ணை மூடின்னு அடிச்சிட முடியாது, பாயிண்ட் வராது. கஷ்டப்பட்டு ஓடி ஆடி அந்த சைட்லேருந்து இந்த சைடு கொண்டு வந்து பாலை நடுவில் நிற்க வச்சு, சைடில் நிற்க வச்சு நேராக அந்த கோலுக்கு அடிச்சு அந்த பந்து உள்ளே போனா தான், அந்த பந்து உள்ளே போகாத இருந்து ஒருத்தர் அங்கே தடுக்கிறாரு, அதுக்கு ஒரு ஆள் அங்கே நிற்க வச்சுக்குது. அவரே மீறி இந்த பால் உள்ளே போனால் தான் கோலு. இந்த வாழ்க்கையானது சும்மா கிடையாது, விளையாட்டு போல் வாழ்ந்துட முடியாது, மனமோட போக்கில் வாழ்ந்துட முடியாது. இந்த பாஸ்டர் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் கொடுக்கும் விளக்கத்தை கேட்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் வீணாக்கிக் கொள்ள வேண்டாம். நம்முடைய வாழ்க்கை ஒரு நோக்கத்தோடு வாழ வேண்டும், ஒரு கருத்தோடு வாழ வேண்டும், ஒரு கொள்கையோடு வாழ வேண்டும் என்று பைபிள் சொல்கிறது. பைபிள் கொள்கை என்ன? ஒரு மனிதன் வாழ்க்கை கொள்கையை இந்த பைபிள் கொள்கை, இந்த வேத கொள்கை. நண்பர்களே, இந்த ஒரு கொள்கையோடு வாழ்வோம். நம்முடைய கொள்கையை, இந்த வேத கொள்கையை நம்முடைய வாழ்க்கை கொள்கையில் ஈடுபடுத்தி கையாண்டு வெற்றி வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது இறை நோக்கம், இயேசுவின் நோக்கம். அதற்காகவே உருவாக்கப்பட்டது இந்த பைபிள். இந்த எகிப்திலிருந்து அடிமைப்பட்டு கிடந்த இந்த இஸ்ரேல் மக்களை 40 வருடம் நடக்க வைத்து, வனாந்திரத்திலே நடக்க வைத்து இஸ்ரேலிலே சேர்த்ததின் நோக்கம் இதுதான். மனிதன் இந்த உலகத்திலே காலகாலமாக ஒரு செழிப்பான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு உதாரணங்களை கொண்டு, உதாரணத்தை மக்களை கொண்டு அங்கே நிகழ்த்தி காட்டினார். ஒரு மனிதனுடைய சரீரம் எப்படி செயல்படுகிறது என்பதை அன்று கர்த்தர் ஒரு கூட்ட மக்களை தெரிந்து கொண்டு அதை செயல்படுத்தி காட்டினார். இந்த சரீரம் எப்படி செயல்படுகிறது, இந்த சமுதாயத்தில் நாம் எப்படி செயல்பட வேண்டும், இந்த சமுதாயத்து வாழ்க்கையிலே எப்படி எதற்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை மனிதர்களுக்கு வேண்டும். அந்த கால இஸ்ரேல் மக்கள், இஸ்ரேல் எனும் கூட்டத்தை வைத்து, மக்கள் கூட்டத்தை வைத்து ஒரு பாடமாக அங்கே விளக்கி இருக்கிறார். இதுதான் பைபிள் ரகசியம். நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய விதம் இதுதான். இந்த விளங்கிக் கொள்ள நாம பிரயாசப்பட வேண்டும், முயற்சிக்க வேண்டும். பைபிள் தத்துவத்தையும் நம்முடைய வாழ்க்கை தத்துவத்தோடு ஒப்பிட்டு செழிப்பான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது இறை நோக்கம், இயேசுவின் நோக்கம். அதற்காக உருவாக்கப்பட்டது இந்த உலகம், அதற்காக உருவாக்கப்பட்டது இந்த சூரியன், அதற்கு நம்முடைய வாழ வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது நிலா, காற்று, நெருப்பு, நீர், ஆகாயம் எல்லாம். இன்று பைபிளை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல சினிமா படங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். பல சின்ன சின்ன ஷார்ட் ஸ்டோரிகள் பைபிளை மையமாக வைத்து எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். பல ஆராய்ச்சிகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது இந்த பைபிளை வைத்து. இது என்ன சொல்கிறது, மனித வாழ்க்கைக்கு என்ன சொல்கிறது, என்ன இந்த இக்கால பாஸ்டர்கள் என்னென்ன தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று இந்த பைபிளை வச்சு சினிமாக்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, நாம் கட்டிட வழிபாட்டை ஆதரிக்க வேண்டாம் என்று பைபிள் சொல்கிறது. நாம் கட்டிட வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டாம், இனியும் நாம் மேற்கொள்ள வேண்டாம், கையாள வேண்டாம். அந்த கட்டிடத்துக்கு ஓடி நம்முடைய காலத்தை நேரத்தில் செலவழிக்க கூடாது என்று இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். அன்று நியாயாதிபதிகளை எதிர்த்த இயேசு கிறிஸ்து இன்று நியாயாதிபதிகளாகிய பாஸ்டர்களை நாம் எதிர்க்க வேண்டும். அன்று இயேசு கிறிஸ்து அந்த நியாயாதிபதிகளை எதிர்த்தார். நாம் இன்று பாஸ்டர்களை எதிர்க்க வேண்டும். இதற்கு தைரியமாக இருக்க வேண்டும். நீங்கள் இவர்களை எதிர்த்தால்தான் நாம் வாழ முடியும். ஒரு செத்த மீன் எதிர்நீச்சல் போட முடியாது. செத்த மீன் என்ன செய்யும்? தண்ணி போற போக்கிலே போயிட்டே இருக்கும். அதுபோல நம்முடைய வாழ்க்கையானது உயிருள்ள மீனாக இருக்க வேண்டும். இந்த போலி பாஸ்டர்களை, பேக் பாஸ்டர்களை நாம் எதிர்க்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை, பைபிள் சொல்கிறது. இன்று நான் மட்டும் சொல்லவில்லை, இயேசு கிறிஸ்து இதையே தான் அன்று செய்து காட்டினார். அன்று இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் நியாயாதிபதிகளை எதிர்த்து கேள்வி கேட்டார், மணிக்கணக்கிலே கேள்வி கேட்டார், அவ்வளவு தைரியமாக கேள்வி கேட்டார். ஏனென்றால் அவர் கேள்வி கேட்கவே அனுப்பப்பட்டார். அன்று கேள்வி கேட்டார். இன்று நாம் மௌனமாக இருக்கிறோம். நாமும் கேள்வி கேட்க வேண்டும், நாமும் இந்த பாஸ்டர்களை எதிர்க்க வேண்டும் என்று பைபிள் சொல்கிறது. நண்பர்களே, ஒரு செழிப்பான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை நமக்கும் நம்முடைய சந்ததிகளும் தலைவருக்கும் பிரயோஜனமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் இந்த கட்டிட சபைகளை விட்டு விலக வேண்டும் என்பது இறை நோக்கம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.